டேய் சாமு மோனே, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அதானே போட்டோ எடுக்க சொன்னா வித்த காட்டிக்கிட்டு இருக்கேன். இல்ல குரல் வித்த காட்டாம ஒழுங்கா நில்லுல, போட்டோ எடுக்கட்டும். ஏய் சீக்கிரம் எடுங்கடா, போட்டோ எடுக்கிறதுக்கு தான் நானும் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் அந்த கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறது? தம்மா துண்டு கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு இருக்கான் பாரு. கீழே தூக்கி போடல, மூஞ்சும் தெரிய மாட்டேங்குது, முகரையும் தெரிய மாட்டேங்குது ஒழுங்கா. டேய் கேமராவை அப்படியே ஆங்கிள் வச்சு எடுறா, அப்படியே ஒரு பாறையெல்லாம் தூக்கிட்டு போற மாதிரி. அப்பதான் பாகுபலி பிரபாஸ் மாதிரி யாரு இவன் யாரு இவன் கல்ல தூக்கி போறானேன்னு நான் பிறகு ரீல்ஸ் எடிட் பண்ணி போட முடியும். ஏய் சதீஷ், வெறுப்பேத்தாதல, அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. நீ தூக்கி வச்சிருக்கிறது தம்மா துண்டு கல்லுன்னு நல்லா தெரியுது. டேய் லோ ஆங்கிள்ல வச்சு எடுறா, அப்படியே பெரிய சைஸ் பாறையா தெரிய மாதிரி. டேய் பாவம் பிள்ளை, எடிட் பண்ணி போடணும்னு நினைக்கா என்னமோ. இன்ஸ்டாகிராம்ல போட்டு விடுவானா இருக்கும். எடுத்து விடு எடுத்து விடு. சீக்கு வந்த பிரபாஸ் கூட இப்படி இருக்க மாட்டான், அவ்வளவு கேவலமா இருக்க இவன் பிரபாஸா. பெரிய பொண்ணு இப்படியா?
ஆமா ஆமா, அப்படிதான் அப்படியே போஸ் கொடுங்க, அப்படியே உமா போட்டோ எடுப்பா.
ஏ அப்பா, 4 மணிக்கு வந்த வாழ்வை பாத்தியா? டூருக்கு வந்தது மாடர்ன் Dress தான். நானும் போசு கலக்குறிய போங்க. எல்லாம் சும்மா இருல, நானே என்னத்த பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ பெரிய பொண்ணு சொல்றத வச்சு இப்படி அப்படி நிக்க, அதையும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா இவ. என்னைய போட்டா எடுக்காண்டானாலும் கேட்க மாட்டேங்கிய. சரி பரவாயில்ல பரவாயில்ல எடுங்க, உங்க ஆத்துக்காரு பாக்கட்டும். துணி எடுத்து தந்திருக்காருல வேற, அதையும் எப்பதான் போடுறது? இந்த மாதிரி வேற இடத்துலயாவது போடுங்க.
இல்ல குந்தாணி, நீ சீக்கிரம் கடை கடன் எடுல, பேசிக்கிட்டே இருக்காம அடுத்த இடம் போகணும்னு சொல்ல போறாவ.
அட என்ன லட்சு பத்திராலேக்காலம் என்ன கீழே வந்து சேரல, வேற எங்க நம்ம மேல போறது?
ஐயா ஆமால்ல, இன்னும் அவிய வரலையோ?
ஆமா, உன் மாமியார் என் மாமியார்லாம் எந்த படியில விழுந்து கிடக்கோ தெரியல. போகும்போது அப்படியே கீழே தூக்கி போட்டு போக வேண்டியதுதான் நினைக்கேன். அந்த மரத்துக்கடையில கீழே தூக்கி போட்டேன்னா நாய் நிறைய ஏதாவது தூக்கிட்டு போயிடாது.
ஏலா டூருக்கு வந்த இடத்துல அதுங்க மண்டையை போட்டுருச்சுன்னா மருமக தான் போட்டு தள்ளிட்டான்னு சொல்லி நம்மளை கொண்டு ஜெயிலில் உட்கார வச்சிருவாங்க. முத என்ன கதைன்னு முத கேட்கணுமே, என்னாச்சு ஏதாச்சு அந்த வயசான லிஸ்ட்டுன்னு.
ஐயா ஆமா பெரிய பொண்ணு, அதுவும் சரிதான். வேற நம்ம அடுத்த நாள் காலையில பாலிமர்ல வந்துருவோம். சரி அப்போ உங்க வீட்டுக்காருக்கு போன பண்ணு என்ன கதைன்னு கேளு. ஏழா பெரிய பொண்ணு, அவ்வளோ நேரம் இங்கதான் கிடக்காளுவ. நம்ம இறங்கி வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிப்போச்சு. இதுதான் அந்த கிளியூர் பால்ஸா? ஆமாக்கா, கிளியூர் பால்ஸ்னாதான் கிளியே காணும். நான் கூட நிறைய கிளி பறக்குமோன்னு நினைச்சேங்க. ஒரு வவ்வால கூட காணும். ஏலா கொமரி வளம் இங்க இருக்கும் பாருங்க. எங்க எங்கெங்கயோ பக்காலுவ இங்க பக்காலுவலான்னு பாரு. அவளுக்கு நல்ல நல்லே காது கேட்காது. இன்னைக்கு கூப்பிட்டா காதா கேட்டுறோம். அங்க வேற தண்ணி இறைச்சலா பாயுது. அவ்வளோ நேரம் கத்திட்டு அடக்காவ எங்க அவளுக்கு கேட்கும்? இல்ல யாரோ கூப்பிடியாளுவன்னு சுத்தி சுத்தி பார்க்காளுவ, இங்க பார்க்க மாட்டேங்காளுவ. எவ்வளோ பெரிய பொண்ணு? ஆ இங்க இங்க.
அட நம்ம லட்சு, வாங்க வாங்க, அங்க என்ன அங்கே நின்னுட்டிய, வாங்க.
அட பரவாயில்ல இருக்கட்டும்மா. இந்த பாறையில மிதிச்சு அங்க இங்கெல்லாம் என்னால தாண்டிட்டு அடக்க இயலாது. இங்க இறங்கி வர்றதுக்குள்ளே காலெல்லாம் கிடுக்கிடுன்னு ஆடி போச்சு. நாங்க இங்கே இருந்து சுத்தி பார்த்துக்கிட்டியோம். நீங்க போட்டோ கிட்ட எடுக்கணும்னா எடுத்துட்டு வாங்க. இங்கதான் இருக்கோம்னு சொல்லதுக்கு தான் கூப்பிட்டேன். போகும்போது பத்திரமா கூப்பிட்டு போயிருங்களா.
ஆ சரி லட்சு.
ஏக்க வர்ற வழியில எங்க மாமியார் உமா மாமியார் எல்லாம் பாத்தீங்களா? எங்க வீட்டுக்காரனும் ஆளே காணோம். அதுவே கெதி என்ன ஆச்சோ தெரியல. நாங்களும் வருவோம் சுத்தி பார்க்க வருவோம் வருவோம் நிச்சுவே வந்துச்சுவெல்லாம் இடையில போய் சேர்ந்துச்சுவலான்னு தெரியலன்னு தான் கேட்கேன். அட பெரிய பொண்ணு மாமியாரும் ஓ மாமியார்லாம் பாதி தூரம் வந்துச்சு. அதுக்கு அங்க அதுகளால நடக்க முடியல. எங்களுக்கே காலெல்லாம் கிடுக்கிடுன்னு உதற ஆரம்பிச்சிருச்சு. கீழே பார்த்தாலே தலை சுத்திச்சு படிக்கட்டுல வரும்போது. வேற அதுகளுக்கு வரைய முடியும்? அந்த இடையில உட்கார்ந்துருச்சுவே. அப்புறம் உன் புருஷனா நான் பெரிய பொண்ணு புருஷன் எல்லாம் சேர்ந்து தான் ரெண்டரையும் கை தாங்களா கூட்டிட்டு போனாவ. மேல பஸ்ல கொண்டு விட்டுட்டு வரோன்னு. என்ன ஆச்சா தெரியலக்கு அப்புறம். ஆமா நம்மளாலே வர முடிய மாட்டேங்குது. வேற வயசானது என்ன நீ வந்துக்கிட்டான்.
ஆமா, இந்த மாதிரி இடத்துக்கு வயசானவங்களெல்லாம் கூட்டு வந்தா சரிப்பட்டு வராது. கீழே வர்ற வரைக்கும் கஷ்டம், அந்த படிக்கட்டுல ஏறி இறங்க தான் கஷ்டம். கீழே வந்துட்டா கூட பிரச்சனை இல்லை.
ஓ எங்க வீட்டுக்காரெல்லாம் கூட்டு போயிட்டாரா? நல்லாதான் போச்சு. சரி பத்திரமா இருந்தா சரிதான். அது சரசு தானே, நல்ல பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு இவ்வளோட நல்லா போட்டோ எடுத்துக்கிட்டு தெரியா பரவாயில்ல.
ஏக்க நீங்களும் ஒரு சுடிதார் கிடிதாராவது போடலாம்ல?
நான் மூணு எடுத்து வைக்க எடுத்து வைக்கன்னு தான் சொன்னாலுவே. நான் தான் வேண்டாம் அவ்வளோ சிரிச்சு போடுவாவேன்னு சொல்லிக்கிட்டு வேண்டான்ட்டேன். இந்த சாருமதி போட்டிருக்கால அந்த சுடிதார் கலர்ல தான் இருக்கும் என்கிட்டயும் சுடிதார். அது ஒரு நாள் மகளிர் தினத்துக்கா என்னமோ தான் என் வீட்டுக்காரர் எடுத்து தந்தாருன்னு நினைக்கேன். வீட்டுக்காரர் எடுத்து தந்ததா பிள்ளைகள் எடுத்து தந்ததா ஏதோ எடுத்து தந்துச்சுவே. யார் எடுத்து தந்தானே மறந்துருவியாக்கா. அந்த லட்சணத்துல இருக்க நீ. வயசாகிட்டே போதில்லாக்கா ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
ஏக்கா அப்ப எடுத்து வச்சிருக்கலாம்லாக்கா, நம்ம ரெண்டு சேம் சேம் கலர்ல ட்ரெஸ் போட்டுருந்துருக்கலாம்ல.
அட நீ வேற சும்மா இரு சாருமதி. நமக்கு அது கொஞ்சம் போட்டுக்கிட்டு அந்த கவட்டக்கால வச்சுக்கிட்டு அது பேண்ட் ஒரு மாதிரி இருக்கு நமக்கு. நமக்கு சேலை உடுத்த மாதிரி இல்லை. இனிமே பிள்ளைகள் கல்யாண வயசு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நம்ம சுடிதார் உடுத்துக்கிட்டு போனா அவ்வளோ என்ன சொல்லுவாளுவே? சுடிதார் போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு அலையா வரும் பாவா, தேவையா நமக்கு?
அட இதுல என்ன இருக்குக்கோ? ஆடை சுதந்திரம் அவிய விருப்பம். யாருக்கு என்ன துணி போட விருப்பம் இருக்கோ அதை அவிய போட்டுக்கிடணும். இது அவிய என்ன சொல்லுவா இவிய என்ன சொல்லுவா நினைச்சாலும் போட முடியுமா?
நீ இருக்க இடமே இருக்காது சாருமதி. எங்க ஊருக்காரிவ 1ன்னா 9ன்னு பேசுவாளுவே. அதனால இங்க எல்லாம் பார்த்து கவனமா தான் இருக்கணும்.
அதெல்லாம் வாய் இருக்குன்னு அவ்வளோ நேரம் பேசுவாவ, அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க முடியுமாக்கு? நீங்க இனிமே அடுத்த தடவை நம்ம எங்கேயாவது போனோம் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா சுடிதார் போட்டுங்கக்கா, நல்லா இருக்கும். நம்ம எல்லாம் ஒண்ணா போடுவோம்.
<laughs> சரி சரி போடுவோம் போடுவோம்.
நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லையே. அதான் சொன்னாங்கல்ல, சீசன் டைம்ல தான் தண்ணி நிறைய வரும், மற்ற டைம்ல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், பார்த்து அந்த சீசன்ல போங்கன்னு தானே சொன்னாங்க. சரிதான், இருந்தாலும் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பாக்குற அளவுக்கு ஒருத்தான்னு கேட்டேன்னா எனக்கு ரொம்ப பெருசா தெரியல, தண்ணி கொஞ்சம் தான் வருது. சரி, நம்மளும் ஏற்காட்டுல கிளியூர் ஃபால்ஸுக்கு வந்தோன்னு ஒரு அட்டண்டன்ஸை போட்டாச்சுல்ல, வாங்க கிளம்புவோம். இப்ப மேல ஏற ஆரம்பிச்சோம்னா அடுத்த இடத்துக்கு போக முடியும். சீக்கிரம் வாங்க. அதுவும் சரிதான், நம்ம போனாதான் எல்லாரும் வருவாங்க, இல்லாட்டினா ஒவ்வொருத்தரா அங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அட கொண்டு வந்து காண இன்னும் சாப்பிட முடியல. இதுல வேற நாங்க ஃபால்ஸ் ரசிச்சுக்கிட்டே தான் தும்போன்னு இதை வழி நடுவே திங்காமே தூக்கிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு. இப்ப என்னன்னா வந்ததும் போவோம் போவோம்னு காலைல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி நிற்கான். வேற இங்கேயும் சும்மா என்னத்தை வேடிக்கை பாக்குறது, இந்த பாறையும் ஆளுங்களையுமே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது. வாங்க இனிமே தின்னுக்கிட்டே மாடிங்க படிக்கட்டே யாருவோம். சரி வாங்க வாங்க போவோம். போற வழியிலையும் அவ்வளோ வரையும் கிளம்புங்கன்னு லேசா சொல்லிட்டு போவோம், அப்பதான் எல்லாரும் வருவாங்க.
ஐயோ நல்லா சுளுக்கு பிடிச்சிக்கிட்டே ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியலையே. இவளுங்க வேற கிறுக்கிவை விட்டுட்டு ஓடிட்டாளுவே, நான் தான் ஃபர்ஸ்ட் நான் தான் ஃபர்ஸ்ட்னு. அதுலயும் இந்த சின்ன பொண்ணுலாம் இருக்காளே, அவளும் 10 எட்டுக்கு காலத்துக்கு வைக்கா, நம்மளால அப்படியே எடுத்து வைக்க முடியுமா? அவ கூட போட்டி போட்டு கடைசியில நம்மளுக்கு காலு சுளுக்கு பிடிச்சதுதான் மிச்சம். எம்மா போச்சு, இன்னைக்கு காலு சுளுக்கு பிடிச்சிக்கிட்டு எங்கேயுமே நடக்க முடியாதுன்னு நினைக்கேன். ஒரு இடமும் சுத்தி பார்க்க முடியாது போல இருக்கு. இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்? பக்கத்துல இந்த சந்தியா தான் படுத்திருந்தா, அவ மூஞ்சில தான் முழிச்சேன், அதான் வழங்கல போல இருக்கு. ஐயோ இன்னும் எவ்வளோ படிக்கட்டு ஏறணும். அச்சோ எப்படி ஏற போறேன்னு தெரியலையே. அம்மெல்லாம் கீழே தான் நின்னா, எப்படி இங்கே தான் வருவா. வரும்போது எம்மா என்ன எப்படின்னா கைத்தாங்களா கூட்டிட்டு போமான்னு சொல்ல வேண்டியதுதான். அது வரைக்கும் வேணா மெதுவா மெதுவா நடந்து போவ பார்ப்போம். ஒருத்தியாவது திரும்பியாவது பார்த்தாளா? கூப்பிட கூப்பிட நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்னு ஓடி அழுவ. காதுல வாங்காம, நம்ம சொல்றத காதுல வாங்காம இருக்குவே மேல போனது இருக்கு வர உங்களுக்கு.
ஏய் அங்க போறது உங்க தங்கச்சிங்க தானே? அடா ஆமாடா. ஏய் சஞ்சனா.
யாரது? ஏல சரண்.
ஏய் சரண்யா, அம்மாலாம் கீழே நிக்காங்க, நீ சுத்தி பார்த்துட்டு அதுக்குள்ள கிளம்பியாச்சா?
அவ்வளோதான், வேற என்ன இருக்காங்க சுற்றி பார்க்க? வேற ஒன்றுமே இல்லை. அதான் நாங்கள் சரி மேலே ஏறலாம்னு சொல்லிட்டு ஏறிட்டு இருந்தோம். இங்கே ஸ்டெப்ஸில் கூட அழகா இருக்கு பார்க்க வியூ, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஏ உங்களுக்குலாம் எங்கேருந்து சோளம் கிடச்சிது? கீழே எதுவுமே சேல்ஸ் பண்ண மாதிரி தெரியலையே.
நாங்க மேலே சாப்பிட்றதுக்கு வாங்கினோம், சாப்பிடாம கீழே வந்து இப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிடலாம்னு பார்த்தா ஒன்றும் பெருசா இல்லை. அதனால நாங்களுமே உடனே ரிட்டர்ன் கிளம்பிட்டோம்.
அப்புறம் கொண்டால சரண், எனக்கு நீ எல்லாம் ஒரு அண்ணனால தங்கச்சிக்கு வாங்கி தருவோன்னு வாங்கி தரியா நீ?
அடா அடா அழாத, இந்த அப்படி.
ம் குட். இப்படிதான் தங்கச்சிக்கு வாங்கி தந்துட்டு திங்கணும், ஒத்தையில திங்கக்கூடாது என்ன?
சரண்யா, இந்தா உனக்கு வேணுமா? இந்த நீ சாப்பிடு.
ஏழை நல்லா இல்லையோ, அதான் போட்டி போட்டு தரியலோ.
பாத்தியா, பாவம் தின்னுட்டு ஓட்டுன்னு தந்தா இப்படிதான் சொல்லுவீங்க. வேண்டாம்னா கொடுங்க, நாங்களே சாப்பிடுறோம்.
அட வேண்டாம் வேண்டாம், நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். ஏய் சரண்யா, கிடைச்ச வரைக்கும் லாபம். வாடி நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய் சாப்பிடுவோம். ஆமா, ஸ்டெப்ஸ்ட தான் ஏறும்போது தான் வியூ அழகா இருந்தது. நம்ம பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டே போய் வேடிக்கை பார்க்கலாம்.
பாத்தியா அந்த வாண்டுங்கள. சரி வாங்கடா, என்கிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணிக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடு சாப்பிடு.
சரி மெதுவா நடந்து பார்ப்போம்.
ஏய் சஞ்சனா, அங்க பாரு, அந்த சோனி மட்டும் ஒரு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கா, கால் வலிக்குது போல இருக்கு. என்னன்னு கேட்போமா? ஏவ நீ வேற சும்மா இரு, அதெல்லாம் ஏதாவது ஒரு டிராமா பார்ட்டி, ஏதாவது டிராமா பண்ணிட்டு அடக்கும். அதுகிட்டலாம் போய் நம்ம பேச வேண்டாம், வா நம்ம போலாம்.
ஐயோ நம்மளால இவ்வளவு தூரம் நடக்க முடியாது போல இருக்கே.
ஏய் பாவமா இருக்குப்பா அவளை பார்க்க. ஒழுங்கா இப்போ நீ என் கூட வர போறியா இல்லையா? இல்லாட்டினா உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் பார்த்துக்க. சரி சரி, நான் அவகிட்ட எதுவும் கேட்கல, நீ வா நம்ம போலாம்.
என்ன இந்த வானரங்கள் இங்கே நின்றுச்சு, என்னவா என்னன்னு தெரியலையே, வாங்க போய் பாப்போம்.
கண்டுக்காத மாதிரி போயிரு, போ போ.
பேசாட்டிக்கு இந்த பிள்ளைகள்ட்டையாவது ஹெல்ப் கேட்போமா? கொஞ்சம் கைத்தாங்களா கூட்டிட்டு போய் மேலே விட்டுறீங்களாடின்னு. சரி வேண்டாம் வேண்டாம், நம்ம இந்த கம்பியை பிடிச்சிட்டே மேலே ஏறி போயிடலாம்.
ஹே வாயாடி, இங்க என்ன பண்ற?
ஏய் சரண்யா, ஒரு நிமிஷம் நில்லு. உங்க அண்ணன் எங்க அண்ணன் எல்லாரும் நிற்காங்கல்ல, என்ன பண்றானுங்கன்னு பார்ப்போம். இவளுக்கு மட்டும் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டும், அப்புறம் தானே இருக்கு.
ஆ அது ஒன்றும் இல்லை சஞ்சய், கால் சுளுக்கு பிடிச்சிருச்சு.
என்னது கால் சுளுக்கு பிடிச்சிருச்சா? எப்படி?
நாங்கள் எல்லாம் போட்டி போட்டு யாரும் போது அங்கே மேலே போகிறது பார்க்கலான்னு சொல்லி ஸ்டெப்ஸில் ஓடிட்டு இருந்தோமா.
அப்ப எனக்கு மட்டும் கால் ஒரு ஸ்டெப்ஸ்ல ஒரு மாதிரியா கால் பிசைஞ்சிட்டு ஒரு மாதிரி சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிருச்சு. அதுல இந்த சின்ன பொண்ணு 2-3 ஸ்டெப்ஸ்லாம் தாண்டி தாண்டி ஓடுனாலா, அதை பார்த்துட்டு நானும் ஒரு 2-3 ஸ்டெப்பா தாண்டலான்னு ஓடுனேன். கடைசியில பார்த்தா இப்படி ஆயிருச்சு.
அட குள்ள கத்திரிக்கா, உனக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு? உனக்கு வாய் இருக்க தவிர கொஞ்சம் கூட மூளையே இல்ல.
பாரு, இவன் அங்க மட்டும் எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு, நம்ம கிட்ட எல்லாம் வந்து அப்படியே பேசுறானா வேற உங்க அண்ணே. ஆமா, வர வர இந்த சஞ்சய் அப்படிதான் பண்றான், என்ன பண்றது?
டேய் கிண்டல் பண்ணாதடா, இப்ப கிண்டல் பண்ற நேரமா இது? நானே இங்க நடக்க முடியாம கால் வலியில உயிர் போய் இருக்கேன். மெதுவா மெதுவா நானே தவண்டுகிட்டு இருக்கேன். எங்க அம்மா எப்ப மேல வருவா, வந்தானே என்னைய பிடிச்சு கொண்டு போய் மேல விடுமா, தயவு செய்து என்னைய காப்பாத்துன்னு சொல்லி அவ காலில் விழுந்து கதறலான்னு இருக்கேன். நீ என்னன்னா என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க.
என்ன சரண் அங்க என்ன பண்ற? வா.
அட நீங்க இன்னும் மேல ஏறலையா? போங்க சீக்கிரம் போய் பஸ்ல உட்காருங்க, நாங்க தான் வாரோம்.
ஒழுங்கு மரியாதையா வந்துரு, அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்க.
இவ ஒருத்தி நம்ம வாழ்க்கையில விளையாடுறதுக்கே வந்திருக்கா, எப்படா மாட்டி விடலாம் நம்மளன்னு இருக்கா. இவாள என்ன பண்றது? சரி சரி நான் வாரேன், நீ போ.
சரண்யா, நீ உன் அண்ணனை கூப்பிடு. ஏய், அவன் நான் கூப்பிட்டாலும் வர மாட்டான்டி.
சரி வா, உன்னைய நான் பிக்கி பேக் தூக்கிட்டு போறேன். இந்த கொரியன் டிராமாஸ்ல ஹீரோயின் அப்படியே தோல்ல தூக்கிட்டு போவாங்களா, அந்த மாதிரி நான் உன்னைய தூக்கிட்டு போறேன்.
சீ போல எருமை, நீ எனக்கு அண்ணம்ல.
அட நான் கூட உன்னைய ஹீரோயின்லாம் ஒன்னும் சொல்லல, தங்கச்சி தான். அந்த மாதிரி தூக்கிட்டு போறேன்னு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன்.
சஞ்சய் கொஞ்சம் இங்க வாய.
என்ன சரண்யா?
வான்னு சொன்னாங்க வாழ.
டேய் இது சரிப்பட்டு வராது, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, நான் அவளை பார்த்து கூட்டிட்டு வரேன். உங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சோனிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால நீங்க ஏதாவது இங்க நின்னீங்கன்னா மறுபடியும் ஏதாவது கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்க முன்னாடியே நடந்துட்டு இருங்க, நான் சோனியை கைப்பிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
கூப்பிட கூப்பிட இந்த சரண்லாம் வாரானான்னு வரான். ஏல சரண்,
டேய் சஞ்சனா, உனக்கு என்ன பிரச்சனை? அதான் இந்த வாரேன்னு சொல்லிட்டோம்ல, நீ ஒழுங்கா போய் பஸ்ல ஏறி உட்காரு, நான் எனக்கு வர தெரியும்.
இப்ப மட்டும் நீ வரலன்னு வையேன், நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணிடுவேன் பாத்துக்க.
இரு வந்து தொலைறேன், என் உயிரை எடுக்காத குட்டி சாத்தான். டேய் மச்சான் வாடா நம்ம போலாம், அவன் பாத்துக்கிடுவான் ஷாம் எந்தனாலும். டேய் பாத்து பத்திரமா கூப்பிட்டு வந்துட்டா என் தங்கச்சிய. டேய் இல்ல எனக்கு தெரியும், போங்கடா. இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? போங்க.
ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏய் நான் செகண்ட் பா. சோ போச்சா, நான் தேர்டா போ. ஆமா நீ தேர்டு. அம்மா நம்ம சோனி எங்க? அவளும் நம்ம பின்னாடி தானே ஓடி இருந்தா.
ஐயோ விட்டுட்டு வந்துட்டோமா?
ஆமா, அவ திடீர்னு நில்லுங்க நில்லுங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அவ ஒருவேளை நம்மளும் அவளை விட்டுட்டு வேகமா ஓடுறோன்றதுக்காண்டி அவ நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்றா போல இருக்குன்ட்டு ஓடி வந்துட்டேன். ஐயோ என்னதான் சொல்ற சந்தியா? ஆமாவே சரி இரு, நான் எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்கேன். இன்னும் அம்மாலாம் இன்னும் வரல, அவங்களாம் கீழே தான் நிக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரு எதுக்கும் ஃபோன் பண்றேன். ஆமா சீக்கிரம் அவளுக்கு ஒரு ஃபோனை பண்ணி பாரு பாப்போம். என் காதுல உள்ளவே இல்லையே அவ கூப்பிட்டது.
அட நம்ம வேற நம்ம பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டோம், எப்படி இந்த பிள்ளைய இப்ப மேல கூப்பிட்டு போறது?
ஐயோ இந்த சீனியர் பின்னாடி போறதுக்கு நான் தத்தி தத்தி நொண்டி நொண்டியே நான் மேலே ஏறிக்கிடுவேன். லேசா கம்பியை பிடிச்சி பிடிச்சி நம்ம பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவோம். இங்க நின்னா வேலைக்காவாது.
ஏய் எங்க போற?
எங்க போவாங்க? மேலதான். மெதுவா ஸ்டெப்ஸை பிடிச்சி பிடிச்சினாலும் நான் மேலே ஏறிடுவேன் கம்பியை பிடிச்சி. நீங்க போங்க.
அட அது எப்படி போவேன், இன்னும் கால் வலிக்கும். இரு நான் வாரேன். தா ஸ்வீட் கார்ன் சாப்பிடுறியா?
நாங்க இருக்க நிலைமையில இதை சாப்பிடுற மாதிரியா இருக்கேன். நீங்க வேற சீனியர், கடுப்பேத்தாதீங்க. நானே நொண்டி நொண்டி தத்தி தத்தி எப்படி மேலே போறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல வேற இதை நான் குதிச்சு குதிச்சு எப்படி சாப்பிட முடியும்? இன்னைக்கு அவ்வளோதான் போச்சு, நான் சுத்தி பார்க்கவே முடியாது எங்கேயும். பஸ்லயே இருக்க வேண்டியதுதான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உட்காரு, நான் உனக்கு சரி பண்ணி விட்றேன் காலை.
அடே எப்பா, இவர் பெரிய டாக்டரு, சரி பண்ணிடுவாரு.
அட என்கிட்ட இப்படி ரொம்ப ஓவரா வாய் பேசினா எனக்கு பிடிக்காது. ஒழுங்கா உட்காருன்னு சொன்னா உட்காரு. நீ இப்ப நடக்கணுமா வேண்டாமா? சுத்தி பார்க்கணும்ல டூரை.
ஐயோ ஆமா ஆமா.
அப்ப நான் சொன்னதை கேளு, உட்காரு. உன் காலை நான் சரி பண்ணி விடுறேன். இந்தா முதல்ல இந்த ஸ்வீட் கணப்படி.
அந்த சீனியர் என்ன பண்றான்?
இந்த ஷூவை ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
ஐயோ காலெல்லாம் பிடிக்காதீங்க.
காலில் தானே வலி இருக்கு, வலி போகணும்ல, அப்போ ஷூவை கழட்டி தான் ஆகணும்.
ஆமா.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ம் சரி.
எங்க பாட்டிக்கெல்லாம் நான் தான் காலை நீவி விடுவேன். எங்க பாட்டிக்கு சுளுக்கு பிடிச்சாலும் நான் தான் தேய்ச்சி விடுவேன். அதனால உன்னையே என் பாட்டியா நினைச்சு நான் இப்போ உனக்கு காலை சரி பண்ணி விடுறேன்னு நினைச்சுக்க.
என்னது, நான் உங்க பாட்டியா? என்னைய பார்த்தா பாட்டி மாதிரியே தெரியுது.
அட கொஞ்ச நேரம் வாயை தொண தொணன்னு பேசாம அமைதியா இருக்கியா? உன் சுளுக்கு நான் எடுத்து விட்டுறேன், அதுக்கப்புறம் நீயே நடந்து போயிடலாம். அதுக்கப்புறம் உனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவைப்படாது. நீ இப்படியே பேசிட்டே இருந்தேன்னு வை, நான் விட்டுட்டு போயிருவேன். அதுக்கப்புறம் நீ இங்கே தான் கிடக்கணும், பாத்துக்க.
ஆ வேண்டாம் வேண்டாம், நான் எதுவும் பேசல. நீங்க சுளுக்கு எடுத்து விடுங்க.
அப்படியே பிளாஸ்டிக் ஒட்டின மாதிரி வாயை வச்சுட்டு அமைதியா இரு.
ஆ வலிக்குது வலிக்குது.
அது ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, அப்படிதான் இருக்கும், சரியாயிரும். தண்ணியில விளையாடிட்டு நீங்க வேகமா இதுல ஏறினதுனாலதான் அப்படி ஆயிருக்கு. கொஞ்சம் காலை அப்படி நீவி விட்டு ப்ரெஷ் பண்ணி விட்டு அப்படியே இழுத்து விட்டா சரியாயிரும். ஒரு 5 மினிட்ஸ்.
அப்பா கொஞ்சம் பார்த்து வலிக்காம. வேணும்னே வலிக்கணும்ன்ற மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. வலிக்குது பார்த்து.
அட கத்தாதம்மா, யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாவ. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொன்னேன்.
ஆ ஆ வலிக்குதுல்ல.
வாய் மட்டும்தான் பேச லாக்கி, வேற ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்ல.
ம் நீங்களும் சும்மா எங்க அம்மா மாதிரி பேசாதீங்க. எங்க அம்மாவும் இப்படிதான் என்னைய திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கும் லாய்க்கு இல்ல உருப்பட மாட்டா தண்டம்னு. அது மாதிரி நீங்களும் சொல்றீங்க.
ஏம்மா ஏம்மா, நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலையம்மா. நீயே உன் பாட்டுக்கு ஒன்னையும் சொல்லிக்கிட்டு அதுக்கு நான் என்ன பண்றது?
இப்பதானே சொன்னீங்க வாய் மட்டும் தான் பேச லாய்க்கின்னு. நேத்தும் எங்க அம்மா இப்படிதான் என்னைய திட்டிட்டாங்க. அதுக்கு தான் கோச்சிட்டு போய் பஸ்ல உட்கார்ந்துருந்தேன் தெரியுமா?
தெரியும் தெரியும் கோச்சுக்கிட்டு இருந்தானு. ஆனா உங்க அம்மா திட்டினதுனாலதான் கோச்சிட்டு போய் இருந்தேன்னு எனக்கு தெரியாது.
ஆமா, எங்க அம்மாவும் இப்படிதான் என்னைய இன்சல்ட் பண்ணுவாங்க.
அதெல்லாம் சரி, நீ அதுக்கு வாயை கொஞ்சம் அடக்கி பேசணும். பெரியவங்ககிட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி. அப்படி பேசினா உன்னை யாரும் திட்ட மாட்டாங்க.
நான் தப்பே பண்ணலனாலும் எங்க அம்மா என்னைய திட்டுவாங்க. அது எங்க அம்மாவோட பழக்கம்.
ஏதாவது ஒரு இடத்துல உன்னோட தப்பு ஏதாவது இருக்கும், அதை முத என்னன்னு கவனி.
தப்பே செய்யாம சும்மா திட்டுறாங்க, ஏன் பைத்தியம்?
எது பைத்தியமா?
ஆ வலிக்குது வலிக்குது, காலை முறிச்சு கிரிச்சு போட்டுறாதீங்க.
பைத்தியம்னு சொன்னால பைத்தியம்னா என்ன பண்ணுன்றதுக்கு தான் காலை மடக்கினேன்.
ஐயோ லூசு, வலிக்குது.
இது மறுபடியும் காலை முறிக்கணுமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், தெரியாம சொல்லிட்டேன். தயவு செய்து காலை சரி பண்ணி விடுங்க, நான் ஆளை விடுங்க ஓடிடுறேன்.
அவ்வளவுதான், காலை மேலே கீழே அப்படியே லேசா ரொட்டேட் பண்ணி சரியாயிரும்.
ஐ ஆமா சரியாயிருச்சு. ரொம்ப thanks senior. நான் கூட இந்த டூர் அவ்வளவுதான் போச்சு, காலை சுளுக்கு பிடிச்சிருச்சு, என்ன எப்ப சரியாகுமோ, சுத்தி பார்க்க முடியாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். நல்ல வேளை டாக்டர் மாதிரி இருந்து என் காலை சரி பண்ணி விட்டுட்டீங்க.
அப்பப்ப என் டார்லிங்க்கு பண்ணுவேன்ல, அதனாலதான் உனக்கும் பண்ண முடிஞ்சுது.
இப்ப நான் உங்களுக்கு thanks சொல்றதை விட உங்க பாட்டி டார்லிங்க்கு தான் நான் thanks சொல்லணும். சரி நான் வாரேன்.
ஏ வாயாடி, மறுபடியும் வேகமா ஓடிக்கிட்டு தொலைஞ்சு கையெல்லாம் உடச்சிட்டு நடக்காத, பார்த்து கவனமா போ.
ஆ சரி சரி.
அவ நம்பருக்கு எவ்வளவு டைம் போட்டாலும் நாட் ரீச்சபிள்னு வருது பூமாரி. இப்போ என்ன பண்றது? சரி, உங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பாரு. அவங்க அங்க கீழே தானே இருந்தாங்க, வரும்போது கூட்டிட்டு வந்துருவாங்கல்ல. ஆமா இரு, எங்க அம்மாவுக்கு பண்ணி பார்க்கேன். அங்க ஒருத்தி காலை உடைச்சிட்டு அங்க படியில உட்கார்ந்து கிடக்கா. இங்க அது தெரியாம போனை நோண்டிட்டு கிடக்காளுவேன். ஏய் சஞ்சனா சும்மா இரு. ஏய் சரணி, நான் உண்மையை தானடி சொன்னேன். வா நம்ம பஸ்ல ஏறி உட்கார்ந்துருக்கலாம். எனக்கு நல்லா ஜாலியா இருக்கு. ஏ அவ ஏதோ சொன்னால சஞ்சனா, அவ காலை எவ்வளவு உடைச்சிட்டு படியில உட்கார்ந்துருக்கான்னு. ஒருவேளை அது சோனியா இருக்குமோ? அட என்னன்னு தெரியலையே. ஐயோ பூமாரி, எனக்கு பயமா இருக்கு. நம்ம மறுபடியும் போய் வேணா பார்த்துட்டு வரலாமா? ஐயோ மறுபடியும் இறங்கணுமா? பரவாயில்ல வாங்க போவோம்.
ஆமா சரி போலாம் வாங்க.
சரி நானும் வரேன்.
அட எங்க கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
மறுபடியும் கீழே தான்.
ஏன் என்னாச்சு?
எங்க சோனிய காணோம், விட்டுட்டு வந்துட்டோம் சரண், அதான் கூப்பிடுறதுக்கு போறோம். அவளுக்கு எதுவும் காலில் அடிபட்டிருக்கோ பாத்தியில வரும்போது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவளுக்கு சின்ன சுளுக்கு தான், வேற ஒண்ணும் இல்ல. இதோ ஷாம் வரும்போது கூப்பிட்டு வரேன்னா.
என்னது சுளுக்கா? எப்படி?
நீங்க தானே என்னமோ ரன்னிங் ரேஸ் வச்சிருக்கீங்க, யாரு முத போயிட்டு மேல போறான்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு. ஆமா, அந்த ஆர்வத்துல அவளை விட்டுட்டு வந்திருக்கீங்க. அவ சுளுக்கு பிடிச்சி அங்கே இடையில வர முடியாம கிடந்தா. நாங்க தான் கூட்டிட்டு வரலாம்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருந்து அதனால நாங்க மேல வந்துட்டோம். ஷாம் வரும்போது கூப்பிட்டு வரேன்னா.
ஓ அப்படியா, நல்ல வேலை. பயந்துட்டோம் நாங்க. அவளுக்கு ஃபோன் பண்ண வேற not reachable not reachable இருந்துச்சு, அது இன்னும் பயமாயிருச்சு.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, போங்க எல்லாம் பஸ்ல போய் உட்காருங்க, வருவாங்க. ஆமா எல்லாரும் கீழ இருந்து கிளம்பியாச்சா, மேலதான் வந்துட்டு இருக்காங்களாம். வந்ததும் நம்ம வேற இடம் கிளம்ப வேண்டியதுதான்.
ம் சரி சரி வாங்க பே, அந்த பையன் கூப்பிட்டு வந்துருவான். ம்.
இந்த சஞ்சனா இல்லைன்னா அந்த பிள்ளைய நம்மளே கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஆமா வர வர இந்த வாண்டு ரொம்ப பண்ணுது. ஒரு நாள் என்ன ஒரு நாள் மண்டையிலே நறுக்கு நறுக்குன்னு கொட்ட போறேன் பரவாயில்ல. முடிஞ்சா மண்டையை ரெண்டா பொழந்துரு. டேய் அது உன் தங்கச்சிடா, அதனாலதான் மண்டையை பொழக்க சொன்னேன்.
அட செமையா இருக்கு இந்த இடம்லாம். இவளுங்க கூட ஓடி போயிருந்தா கூட நம்ம இப்படி ரசிச்சுக்கிட்டே வந்திருக்க முடியாது. நல்ல வேலை நமக்கு காலை சுளுக்கு பிடிச்சது கூட நல்லதா போச்சு. இப்ப பொறுமையா நடந்து ஒவ்வொரு இடமும் ரசிச்சு ரசிச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே அழகா ஸ்வீட் கடை சாப்பிட்டுக்கிட்டு வர எவ்வளவு அழகா இருக்கு. வாழ்க்கையை இப்படி போற போக்கிலே ரசிச்சுட்டே போகணும். அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அவசரமா ஓடிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணவே முடியாது. நான் அந்த டூர்ல இதைத்தான் கத்துக்கிட்டேன். நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே போவோம்.
என்ன இது, தனக்கு தானே என்னமோ பேசிட்டு போகுது, நட்டுக்கிட்டு கலந்துருச்சா? இருந்தாலும் இருக்கும், இதெல்லாம் நட்டு கலண்ட கேஸு தான்.